ஹாய், அனைவருக்கும் ஹாப்பி தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, தீபாவளி ஃபண்டு போட்டிருந்தோம். அதோட பொருள் எல்லாம் வந்திருக்கு, என்னென்ன வந்திருக்கு, எவ்வளோக்கு நாங்கள் மாதம் கட்டணும், எல்லாத்தையும் பார்க்கலாம் வாங்க. இந்த பொருளெல்லாம் பார்த்துட்டு இந்த காசு கட்டினதுக்கு இது பரவாயில்லையா, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஓகேவா? வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மிளகா, ரெண்டு கிலோ மிளகா. கோல்டு வின்னர் வந்து பதினஞ்சு லிட்டர் கொடுத்துருக்காங்க, டின்னா கொடுத்துருக்காங்க. ஏன் ஓப்பன் பண்ணி ஊற்றிக்கிற மாதிரி இருக்குது. அடுத்தது மல்லி, புளி, புளி ரெண்டு கிலோன்னு நினைக்கிறேன். எங்களுக்கு தெரியல, அட்டை வந்து இன்னொருத்தவங்க வச்சுருந்தாங்க, கட்டுறவங்களே வச்சுருந்தாங்க. அதனால எங்களுக்கு எவ்வளோ என்ன போட்டாங்கலாம் தெரியல. அதனால ஓகேவா. சீனி மூணு கிலோ. அடுத்ததாக உளுந்து, உளுந்து வந்து நாலு கிலோ, மூணு நாலு, நாலு கிலோ உளுந்து. அடுத்தது வந்து இது வந்து பிரியாணி அரிசி, பிரியாணி அரிசி ரெண்டு கிலோ. இட்லி அரிசி வந்து ரெண்டு கிலோ. அப்புறம் வந்து சாப்பாட்டு அரிசி வந்து இருபத்தஞ்சு கிலோ அரிசி மூடையாக கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து கடலைப்பருப்பு, கடலைப்பருப்பு ரெண்டு கிலோ. அடுத்ததாக துவரம் பருப்பு, துவரம் பருப்பு வந்து நாலு கிலோ, ரெண்டு மூணு நாலு, நாலு கிலோ துவரம் பருப்பு. இது வந்து சிறுபருப்பு, குட்டி குட்டியாக இருக்குங்களா அந்த சிறுபருப்பு ரெண்டு கிலோ பாக்கெட்டு. அடுத்ததாக சேமியா பாக்கெட் ஒன்று. இது வந்து ரவா, ரவா பாக்கெட் ரெண்டு, ஒரு கிலோ, அரை அரை கிலோ, இது அரை கிலோ, அரை கிலோ, ஒரு கிலோ. அடுத்ததாக இது வந்து உடச்ச கடலை, பொரிகடலைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த உடச்ச கடலை கால் கிலோன்னு நினைக்கிறது. அடுத்ததாக கோதுமை மாவு, கோதுமை மாவு ஒரு கிலோ. மைதா மாவு ஒரு கிலோ. பூண்டு ஒரு கிலோ. மஞ்சத்தூள், ரெண்டு பாக்கெட்டு. அப்புறம் சால்ட்டு, நைஸ் உப்பு ஒரு பாக்கெட்டு, வெல்லம் ரெண்டு கிலோ, கட்டி வெல்லம் போட்டிருக்காங்க, மண்டை வெல்லம்னு சொல்லுவாங்க அது. அப்புறம் கருப்பு கொண்டக்கடலை கால் கிலோ, அப்புறம் வந்து கடுகு, வெந்தயம், ஜீரகம், சோம்பு, இதெல்லாம் கால் கிலோன்னு நினைக்கிறேன், தெரியல சரியா. அப்புறம் தேங்காய் எண்ணெய் ரெண்டு பாக்கெட்டு, டீத்தூள், நெய், மிளகு, நல்லெண்ணெய் பாக்கெட்டு ரெண்டு, நல்லெண்ணெய் பாக்கெட். அப்புறம் வந்து இது ரெண்டும் சாம்பார் பொடி, ரசப்பொடி ரெண்டும் ஒன்று ஒன்று போட்டிருக்காங்க. அப்புறம் குளிக்கிற சோப்பு, துணி துவைக்கிற சோப்பு, பேஸ்ட்டு, ஜவ்வரிசி, குலோப் ஜாமுன் பாக்கெட் ஒன்று, அப்புறம் வந்து முந்திரி, திராட்சை ரெண்டும் போட்டிருக்காங்க. கால் கிலோவா நூ எவ்வளோன்னு தெரியல சரியா, ரெண்டும் ஒரு ஒரு பாக்கெட் போட்டிருக்காங்க. அப்புறம் பெருங்காய டப்பா ஒன்று, காஃபி தூள் ரெண்டு, காஃபி தூள் ரெண்டு போட்டிருக்காங்க. அப்புறம் வந்து துணி சோ துணி பவுட்ரு, துணி துவைக்கிற பவுட்ரு, இது சரியா, இது வந்து தனியாக வச்சுருக்கேன். ஓகேங்க. இது எல்லாத்துக்கும் சேர்த்து எவ்வளோ கட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதம் அறநூறுபா கட்டணும். பன்னெண்டு மாதம் கட்டணும். பன்னெண்டு மாதம் கட்டி தீபாவளி ஒரு வாரம் இருக்க, ஒரு வாரம் இருக்க, ஒரு ரெண்டு வாரம் இருக்க கொடுப்பாங்க. நாங்கள் இன்றைக்கி தான் வாங்கிட்டோம். நாளைக்கு தீபாவளி, இன்றைக்கி தான் கொடுத்துருக்காங்க. அதனால உங்களுக்கு வீடியோ எடுத்து போடலான்னு தோணுச்சு, அதனால தான் போட்டிருக்கேன். இதுக்கெல்லாம் எப்படி இருந்தது என்னன்னு சொல்லுங்கள். சரியா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் என்னென்ன ட்ரெஸ் எடுத்திருக்கோம்னு சொல்லி பார்க்கலாம். ஓகே, பாய்ங்க. கட் பண்ணி விடு.